السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: لعن الله من سرق منار الأرض. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
அருமையான இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டுப்பாடும் ஒழுக்கமும் கண்ணியம் நிறைந்த ஒரு சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம் வாழ வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அநியாயமும் அட்டூழியங்களும் தாந்தோன்றித்தனமும் உலகத்தில் செய்து வாழ்வதற்கு ஒருபோதும் மார்க்கம் நமக்கு அனுமதிக்கவில்லை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் மிக தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த வரிசையில் யாருக்கும் அநியாயம் செய்வதற்கோ, எந்த உயிரினத்துக்கும் அநியாயம் செய்வதற்கோ, எதற்கும் அநியாயம் செய்வதற்கோ மார்க்கம் ஒருபோதும் அதை பார்த்து நிற்பதில்லை, அதை அனுமதிப்பதில்லை, அதை சார்ந்து நிற்பதும் இல்லை. எனவே தான் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், தவறான முறையில் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம், அடுத்தவரின் பொருளை நீங்கள் உண்ண வேண்டாம். அதற்காக வேண்டி அது குற்றம் என்று தெரிந்திருந்தும் கூட மக்களுடைய செல்வங்களிலிருந்து சிலதை உண்ணுவதற்காக வேண்டி அதிகாரிகளிடத்தில் நீங்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டாம் என்று குர்ஆன் மிக தெளிவாக நம்மை பார்த்து பேசுகிறது. இஸ்லாமை பொறுத்தவரையிலையும் எல்லோர்களு எல்லோர்களிடத்திலும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். அநியாயத்தை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை, அட்டூழியத்தை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. இஸ்லாம் அதையெல்லாம் எதிர்த்து போர் தொடுக்குகிறது. எனவே தான் வரலாற்றில் பார்க்க முடியும், வந்த அத்துணை அட்டூழியம் செய்கிற ஆட்சியாளர்களையும் எதிர்க்கிற முன்வரிசையில் இஸ்லாம் என்கிற தூய கொள்கையை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் நிற்பதாக வரலாற்றில் பார்க்க முடியும். காரணம் என்ன? இஸ்லாம், ஈமான், அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல் மிக தெளிவாக அதை நமக்கு போதித்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸில் பார்க்க முடியும், மன் அகத ஷிப்ரன் மினல் அர்தி ஸுல்மன், ஒருவன் அநியாயமாக ஒரு சான் இடத்தை பூமியிலிருந்து அபகரித்துக் கொண்டால் ஃபைன்னஹு யுத்தவ்வகுஹு யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அவனுடைய கழுத்தில் அது போன்ற ஏழு நிலங்கள் மாலையாக அணிவிக்கப்படும். ஒரு நிலத்துக்கே பொறுக்க முடியாது. இதுல ஏழு நிலத்தையும் அல்லாஹ் நாளை மறுமையில் அவனுடைய கழுத்தில் மாலையாக அணிவிக்கிறான் என்றால் அருமையானவர்களே, எந்த அளவிற்கு அநியாயத்தை விட்டும் அபகரிப்புகளை விட்டும் நாம் பயந்து வாழ வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸில் பார்க்க முடியும், ஊசி நூலை கூட நீங்கள் ஒருவரிடத்திலிருந்து வாங்கிவிட்டால் அதை திரும்ப கொடுத்து விட வேண்டும்.
அந்த ஊசி நூலுக்காக வேண்டி கூட நாளை மறுமையில் நீங்கள் மோசடி செய்தீர்கள் என்று சொல்லி அல்லாஹுவிடத்தில் நிறுத்தப்படுவீர்கள். உங்களுடைய மானம் அங்கே இல்லாமல் ஆக்கப்படும். எனவே அது விஷயத்தில் கூட நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிற தகவல் சுருக்கமாக, அவ அவ சொத்தை அவ அவன் வச்சு அனுபவிக்கணும். அடுத்தவன் சொத்தை அபகரிப்பதற்காக வேண்டி ஒருபோதும் கனவில் கூட நினைத்து விடக்கூடாது. அது பள்ளிவாசலுடைய சொத்தாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரன் சொத்தாக இருக்கட்டும், தெரிந்தவன் சொத்தாக இருக்கட்டும், ஏன் நம்முடைய இரத்த உறவினுடைய சொத்தாக கூட இருக்கட்டுமே, அவனுடைய அனுமதி இல்லாமல் அதிலிருந்து ஒரு ஜான் எடுத்தால் கூட நாளை மறுமையில் அதற்காக வேண்டி தண்டிக்கப்படுவோம். ஏன்? அல்லாஹ் நினைத்தால் இந்த பூமியிலே அல்லாஹ் இழிவை தந்து விடுவான். எனவே தான் இஸ்லாமிய வரலாற்றில் வாழ்ந்த நல்லோர்கள் எல்லாம், மேன்மக்கள் எல்லாம் இது போன்ற ஹதீஸையும் ஆயத்தையும் விளங்கி வைத்தவர்கள். அல்லாஹும் அவனுடைய ரசூலும் இது விஷயமாக ரொம்ப கர்சனமாக நமக்கு சொல்லியிருப்பதனால் தங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக வாழ்ந்து காட்டினார்கள். புகாரியில் ஒரு ஹதீஸை பார்க்க முடியும், மிக பிரபல்யமான ஹதீஸ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். பனூ இஸ்ரவேல் காலகட்டத்தில் இரண்டு பேர்கள், ஒருத்தர் நிலத்தை வித்தார், இன்னொரு நிலத்தை வாங்கினார். நிலத்தை வித்ததோடு இவருடைய நிலத்தினுடைய உரிமையெல்லாம் நிலம் வாங்கியவருக்கு போய் சேர்ந்து விட்டது. இந்த நிலம் வாங்கியவருக்கு முழு உரிமை அந்த நிலத்தில் இருக்கிறது. நிலம் வாங்கியவர் அந்த நிலத்தை சீர் செய்கிற பொழுது அல்லது அதில் ஏதாவது விவசாயம் செய்யலாம் என்ற அந்த மண்ணுகளை எடுக்கவோ மாற்றவோ செய்கிற பொழுது அதில் ஒரு தங்க கூஜா அவருக்கு கிடைக்கிறது. அதை எடுத்துக்கொண்ட அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் யாரிடத்திலிருந்து நிலத்தை வாங்கினாரோ அவரை போய் சந்திக்கிறார். சந்தித்து சொல்லுவார், நீங்கள் எனக்கு விற்றது நிலத்தை மட்டும்தான். ரொம்ப கவனிக்க வேண்டும். எவ்வளவு பேணுதல் இருந்தால் அவர் சொன்ன வார்த்தை நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுத்தும். நீங்கள் எனக்கு விற்றது நிலத்தை மட்டும்தான், அதில் இருக்கக்கூடிய பொருட்களை அல்ல. நான் நிலத்தை என்னுடைய தேவைக்காக வேண்டி புழங்கிய போது அதிலிருந்து ஒரு தங்க கூஜாவை பெற்றுக்கொண்டேன், இந்தாங்க உங்களுடைய தங்க கூஜா என்று கொடுக்கிறார். விற்றவர் சொல்லுகிறார், நான் நிலத்தை மட்டுமல்ல ஓய், எல்லாத்தையும் விற்று விட்டேன், நிலத்தையும் விற்று விட்டேன், அதில் இருக்கிற பொருளையும் விற்று விட்டேன், அது உங்களுக்குத்தான் சொந்தம், எனக்கு சொந்தம் அல்ல. எனவே இந்த கூஜா உங்களுக்குத்தான் சொந்தம் என்கிறார். இன்னைக்கு அவன் பள்ளிவாசல் சொத்தை கூட பட்டா போட்டு வித்துட்டு போயிடுறான். இங்க என்னடான்னா தான் வாங்கிய பொருள்ல தன்னுடைய நிலத்துல ஒரு கூஜா கிடக்குது, அதை எடுத்துக் கொள்வதற்கான உரிமை வாங்கியவருக்கு உண்டு. ஆனால் விற்றவரிடத்தில் கொண்டு போய் கொடுத்து சொல்லுகிறார், இது எனக்கு சொந்தம் அல்ல, உங்களுக்கு சொந்தம் என்கிறார்.
ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் நடக்குது. நம்ம காலத்துல எல்லாம் அவன் சொத்து என் சொத்து, என் சொத்து அவன் சொத்து அடி நடக்கும். இங்க ஏன் குள்ளதல்ல உன் குள்ளதான் என்று சண்டை நடக்கிறது. கடைசியாக தீர்ப்பு வழங்குவதற்காக வேண்டி இன்னொரு இடத்தில் செல்லுகிறார்கள். அப்போ ஒரு அழகான ஒரு தீர்ப்பை அவருக்கு கொடுக்கிறார். உங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளைங்க இருக்குதா? ரெண்டு பேருக்கும் பிள்ளைங்க இருக்கிறாங்க. என்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க? வாங்கியவர் சொல்லுகிறார் அல்லது விற்றவர் சொல்லுகிறார், எனக்கு ஆண் மகன் இருக்கிறார். விற்று வாங்கியவர் சொல்லுகிறார், எனக்கு பெண் பிள்ளை இருக்கிறார். ரெண்டு பேரும் சம்பந்தக்காரர்களாக மாறிடுது. மாறி இந்த தங்க கூஜாவை உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக வேண்டி பங்கு போட்டு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அழகான ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். இரண்டு பேர்களும் பிரிந்து போகிறார். அருமையானவர்களை, எவ்வளவு பேணுதல் இருந்தால் அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன சட்டங்களிலும் இதை போன்ற தவறான செயல்களை செய்தால் கிடைக்கிற தண்டனைகளையும் பற்றிய சிந்தனைகள் இருக்குமேயானால் எவ்வளவு நாணயமாக அவர்கள் நடந்திருப்பார்கள். எத்தனையோ வரலாறுகளை பார்க்க முடியும். பகதாதில் உள்ள ஒரு வியாபாரியினுடைய வரலாறை எழுதுகிறார்கள். அவர் வைத்திருந்த வியாபார சரக்கு அதை விற்கிற பொழுது மக்களுக்கு ரொம்ப பார்த்து அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கொடுக்காமல் குறையில்லாத பொருட்களை மட்டுமே விற்கக்கூடிய அந்த வியாபாரி. இந்த சிரியா தேசத்தினுடைய வியாபாரிகளை பற்றி தனியாக கித்தாபுகள் எழுதுகிறார்கள். அற்புதமானவர்கள், இவ்வளவு ஞானயமாக வாழ்ந்திருக்கிறார்களா என்று நமக்கு என்ன தோணும். இந்த கிதாபில் எழுதுறாங்க, சிரியா தேசத்தில் முன்காலத்திலெல்லாம் எப்படி இன்னைக்கு சென்னையில சில மும்பைகள்லாம் வந்து ஒரே தெருவுல நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன பொருட்களோ அது விதவிதமாக ஒரே தெருவில் இருக்குமோ, இந்த பக்கம் துணி கடை மட்டும், அந்த பக்கம் அரிசி கடை மட்டும், இந்த பக்கம் வியா தங்கம் மட்டும் இருக்குமோ, இதே போல சிரியா அமைந்திருந்தது. இப்போ துணி கடையில ஒருத்தர் ஒரு பொருளை வாங்க போனா ஒரு கடையில போய் வாங்கினா அவர் வாங்கி முடித்து போனதற்கு பின்னால அதே கடைக்கு இன்னொருவர் வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து ஒரு பொருளை வாங்க வந்தால் அந்த வியாபாரி சொல்லுவாராம், என் கடைக்கு வியாபாரம் நடந்தாச்சு, பக்கத்து கடையில நடக்கிற நீங்க அங்க போங்க பாரு. அருமையானவர்களே, சிரியா மக்களுடைய அல்லாஹுவை பயந்த நல்ல அழகிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். இப்ப அந்த காலத்தில் பக்தாதில் வாழ்ந்த அதே நகரங்களை சார்ந்திருக்கக்கூடிய அந்த பக்தாது நகரத்தில் வாழ்ந்த ஒரு வியாபாரியை பற்றி எழுதுவார்கள். தன்னுடைய வியாபார பொருட்களை விற்கிற பொழுது அதை ரொம்ப நாணயமாக விற்க வேண்டும் என்ற ரொம்ப உறுதியாக இருந்தவர். எனவே ஒரு தடவை அப்படி ஒரு வியாபார பொருளை விற்கும் போது ஒருத்தர் அவர்கிட்ட முப்பது துணி பண்டல்கள் ஆர்டர் செய்கிறார். இந்த முப்பது துணி பண்டல்களையும் எடுத்து கொண்டு போய் கொடுத்து வருவதற்காக வேண்டி தன்னுடைய பணியாளனை அழைக்கிறார். அவர் வருகிறார். அவரிடத்தில் சொல்லி அனுப்புகிறார், இதை கொடுக்கும்போது இதுல இந்த இந்த துணியில டேமேஜ் இருக்கு, அதை நீ சொல்லித்தான் கொடுக்கணுங்கிறார்.
இவர் சரின்னு சொல்லி போயிட்டார். இந்த கொண்டு போன இந்த நபர் அந்த வாங்கிய நபரிடத்தில் கொடுக்கும் போது சொல்வதற்கு மறந்துவிட்டார். முதலாளி சொல்லி அனுப்பிய பொருட்களில் இந்த இந்த பொருட்களில் இப்படி குறைகள் இருக்கிறது என்று சொல்வதற்கு விட்டுவிட்டார். அவர் அந்த பொருளை எல்லாம் கொடுத்து காசையும் வாங்கி வந்தாச்சு. இந்த காசை அந்த தொழிலாளி கையிலிருந்து இந்த முதலாளி வாங்குவதற்கு முன்னால கேட்ட கேள்வி, நான் சொன்னதை அவர்கிட்ட சொன்னியா? இவர் சொன்னார், இல்லையே நான் மறந்துட்டேனே, ஐயோ மறந்துடுச்சே. உடனே இந்த நபர் அவருடைய கையையும் பிடித்து கொண்டு விலைக்கு வாங்கி அந்த நபரை தேடிச் செல்லுகிறார். அவர் பொட்டணம் எல்லாம் கட்டி ஊருக்கு கிளம்பியாச்சுங்கிற தகவல் வந்தபோது என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த தன்னுடைய சொத்தை, தன்னுடைய பொருளை விற்று அந்த பணத்தை கையில் வாங்காமலேயே தொழிலாளியுடைய கை மூலமாகவே அத்துணை பண காசுகளையும் அங்கே இருந்த ஏழைகளுக்கு சதக்கா செய்து விடுகிறார். செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் தௌபாவும் செய்கிறார். யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு, தெரியாமல் நடந்து போன தவறுக்காக நாளை என்னை நீ குற்றம் பிடித்து விடாதே. இப்படி வாழ்ந்த மேன்மக்கள் வழிகாட்டிய இஸ்லாமிய சமூகத்தில் இருந்து கொண்டு, இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்து கொண்டே அல்லாஹுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டுமானால் அருமையான சகோதரர்களை, உண்மையில் அவனையெல்லாம் என்னவென்று சொல்வதென்று தெரியவில்லை. எவ்வளவு நெஞ்சுரப்பு இருந்தால், எவ்வளவு தைரியம் இருந்தால், அல்லாஹுடைய சொத்தின் மீது பயம் இல்லாமல் இருந்தால் அல்லாஹுடைய சொத்திலேயே கை வைக்க வேண்டுமானால் அருமையானவர்களே, அல்லாஹுதான் அவனையெல்லாம் திருத்த வேண்டும். அல்லாஹ் இது போன்ற மோசமான காரியங்கள் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு சஹாபி, அபூ சலமா என்கிற சஹாபி, தன்னுடைய மக்களோடு ஒரு சொத்து விஷயத்துல தகராறு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து அந்த சஹாபி சொல்றாங்க, இப்படி ஒரு பிரச்சனை எங்களுக்குள்ளார ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், இஜ்தனிபில் அர்த், பொது சொத்துல நீங்க விளையாடாதீங்க, பொது சொத்திலிருந்து நீங்க தவிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், யார் ஒரு ஒரு பூமியிலே ஒரு ஜானை அபகரித்துக் கொள்கிறாரோ நாளை மறுமையில் அவருடைய கழுத்தில் அது ஏழாக தொங்கிவிடப்படும் என்பது ஹதீஸில் பார்க்க முடிகிறது. எனவே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்றார். இப்போ பொது சொத்து என்று வரும்போது அதில் எல்லோருக்குமே கவனம் தேவை. இதுல முதல்ல கவனம் யாருக்கு தேவை? நிர்வாக பெருமக்களுக்கு தேவை. எங்கெல்லாம் சொத்துக்கள் இருக்கிறது என்று முடிந்த அளவிற்கு நிர்வாக பெருமக்கள் முயற்சி செய்கிறார்கள். உதாரணமாக ஒரு நிர்வாகத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் என்பவர்கள் ரொம்ப துரிதமாக அதற்காக வேண்டி செயல்படுவார்கள். அவர்களுக்கு பக்கபலமாக நிர்வாக பெருமக்கள், கமிட்டி உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். கொள்கை சார்ந்த விஷயத்திற்காக வேண்டி மட்டும் பள்ளிவாசலுக்கு வருவதோ அல்லது நேர்ச்சை கொடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய கொள்கை விஷயங்கள் நடக்கவில்லை என்று சொல்வதற்காக வேண்டி வருவது மட்டுமல்லாமல் முழுக்க முழுக்க நீங்கள் நியமிக்கப்பட்டிருப்பதெல்லாம் அல்லாஹுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டித்தான்.
அல்லாஹ்வுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டித்தான். மெம்பர் என்று சொல்லி எஸ் என் ஓ எம் எம் டியினுடைய நிர்வாகி என்று சொல்லி பெருமை அடிப்பதற்கு அல்ல, அல்லது திருவே முஸ்லிம் ஜமாத்தினுடைய நிர்வாகி என்று ஆங்காங்கே போய் தம்பட்டம் அடிப்பதற்கு அல்ல. நிர்வாக பெருமக்களாக வருவது முழுக்க முழுக்க ரப்பனுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி வருகிறோம். ஹதீஸில் பார்க்க முடியும், பள்ளிவாசலுடைய ஒரு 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 அழுக்கை எடுத்து வெளியில் போடுபவனுக்கு கூலி உண்டு. அந்த ஹதீஸுடைய விரிவுரையில் எழுதுவார்கள், அது நிர்வாக பெருமக்கள் முன் வரிசையில் இருக்க வேண்டும். வெறுமனே பள்ளிவாசலுக்கு நான் பொறுப்புதாரியாக இருக்கிறேன் என்று ஆங்காங்கே சொல்லி திரிவதோ, அல்லது விசேஷங்கள் நடக்கிற நாட்களில் மட்டும் வருவதோ, அல்லது இது போன்ற விசேஷங்கள் கூடாது என்று சொல்வதற்காக வேண்டி மட்டும் வருவதோ, யாராக எந்த கொள்கையாக இருந்தாலும் சரிதான், நிர்வாகியாக இருக்கிறோமா அல்லாஹுவிடத்தில் அதற்கான பதில் சொல்ல வேண்டும். குல்லுக்கும் மஸ்ஊல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் ஒவ்வொருவர்களும் அவரவர் வகிக்கிற பொறுப்பை கேட்கப்படுவார். அவர் யாராக இருந்தாலும் சரிதான், ஆலிமாக இருக்கட்டும், ஆலிம் அல்லாதவராக இருக்கட்டும், மன்னராக இருக்கட்டும், அரசனாக இருக்கட்டும், ஆண்டியாக இருக்கட்டும், எவனாக இருப்பினும் அல்லாஹுவிற்கு முன்னால் குல்லுன் சவாவுன், அத்தனை பேர்களும் சமமாக நிறுத்தப்படுவார்கள். இன்னைக்கு ஒரு பொருள் நம் சமுதாயத்தை சார்ந்தவனே அடுத்தவனுக்கு பட்டா போட்டு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், அருமையான சகோதரர்களை, அல்லாஹ் அதை பாதுகாக்குகிறான். ஒரு பொருள் காணா போகுது, அல்லாஹ் நினைச்சிருந்தா நம்ம கண்ணை விட்டு அதை மறைக்கலாம். ஆனா ரப்பு காணிச்சு தருகிறான் என்று சொன்னால் இதிலே நமக்கு வழங்குது, ரப்புனுடைய பொருளை பாதுகாப்பதற்கு அவன் போதுமானவன். ஆனால் அவன் ஒருவரை நியமிக்கிறான் அல்லவா, அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி ஒரு வரலாற்று செய்தி எழுதுவார்கள். ஒரு ஊருக்கு வெளியூர் பயணமாக சென்றவர்கள் அந்த ஊருடைய பள்ளிவாசலில் இரவு நேரத்தில் தங்குகிறார்கள். அப்படி தங்கிய இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இரவில் ஒரு கனவை காண்கிறார்கள். இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் கனவுக்கு விளக்கம் சொல்றதுல பெரிய சீதேவி. அப்படி தங்கும் போது இரவுல ஒரு கனவு பார்க்கிறாங்க. தான் படுத்து கிடக்கிற அந்த பள்ளிவாசலில் அவர்களுக்கு பக்கத்திலேயே ஒரு கபர் ஒன்று தோண்டப்படுகிறது. அந்த கபரில் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அடக்கம் செய்யப்படுகிறார்கள். இந்த கனவை பார்த்தவங்க திடீர்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சவங்க மறுநாள் காலையில் சுபுஹ் தொழுதற்கு பின்னால அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களை எல்லாம் அழைத்து அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களை எல்லாம் அழைத்து அந்த நபர்களிடத்தில் கேட்பார்கள், உண்மையில் இந்த ஏரியா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஏரியா பள்ளிவாசலுக்கு சொந்தமா இல்லையா?
அங்கிருந்து எல்லாரும் சொன்னாங்க பள்ளிவாசலுக்கு சொந்தம் தான். அவங்க சொன்னாங்க, இல்லை இது பள்ளிவாசலுக்கு சொந்தம் இல்லை. எப்படி சொல்றீங்க? நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுக்கான விளக்கம் இதுதான். முடிந்தால் நீங்கள் தேடி பிடித்து இதனுடைய பத்திரங்களை எல்லாம் எடுத்து நீங்கள் சரி செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். சரி செய்து பார்க்கிறார்கள். அந்த இடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்வதை போல இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹ் கனவு கண்ட அந்த இடம் அது யத்தீம்களுடைய இடம். அருமையானவர்களே, இஸ்லாம் நாம் நினைப்பதை போல அல்ல. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுக்கு எந்த சொத்தும் தேவையில்லை. ரப்பு எந்த பொருளையும் அபகரிப்ப நினைப்பதில்லை. அல்லாஹுடைய சொத்தையும் அபகரிப்பதற்கு அல்லாஹ் விரும்புவதும் இல்லை. எனவே தான் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல மதீனமா நகரம் விசாலமாக்கப்பட வேண்டும் என்கிற சிந்தனை வந்தபோது, மக்கள் தொகை அதிகமான போது அல்லாமா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள். இங்கே மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய சஹாபிகள் சில பேர்கள், அவர்களை அழைத்து நீங்கள் உங்களுடைய இந்த வீட்டை நீங்கள் மதீனாவிற்காக வேண்டி தர வேண்டும். மக்கள் நெருக்கடி அதிகமாக இருக்கிறது, இஸ்லாம் பரவி இருப்பதனால் மக்கள் நெருக்கடி அதிகமாக இருப்பதனால் உங்களுடைய வீடுகளை தந்தால் நாம் மதீனாவை விசாலப்படுத்தலாம் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லுகிறார்கள். வெறுமனை தர வேண்டாம், அதற்காக வேண்டி நீங்கள் தொகைகளை பெற்றுக் கொள்ளலாம், அல்லது நீங்கள் விரும்பினால் உங்களுடைய வீடுகளை இலவசமாகவும் நீங்கள் தரலாம் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னபோது அங்க நின்ன அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார் இருவர்கள் தன்னுடைய வீடை அப்படியே தர்மம் செய்கிறார்கள், சதக்கா செய்கிறார்கள். சில பேர்கள் அதற்கான கிரயத்தை வாங்கிறார்கள். சில பேர்கள் மதீனாவுக்கு அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய மதீனாவுடைய சொத்துக்கள்ல ஏதாவது கொடுத்தா போது, நிலம் கொடுத்தா போது, நாங்க வீடு வச்சுக்கிறோம் சொல்லி அப்படி வாங்கிட்டாங்க. இந்த நேரத்துல அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஊர்ல இல்லை, அவங்க வெளியூருக்கு போயிருந்தாங்க. உள்ள ஊருக்கு வந்தபோது அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறாங்க. சந்திச்சு எப்படி மற்ற சஹாபாக்கள்கிட்ட எல்லாம் இந்த செய்திகளை சொன்னார்களோ இதை போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்கள்ட்ட இந்த தகவலை சொல்றாங்க. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்படியெல்லாம் தர முடியாதுன்னாங்க, அப்படிலாம் தர முடியாதுன்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் தரவில்லையானால் நான் அரசனுடைய அதிகாரத்தை வைத்து அந்த வீட்டை கைப்பற்றுவேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன? அரசனுடைய அதிகாரத்தை வைத்து. இன்னைக்கு நேபாள மக்களுடைய வீடை இடிச்சு தள்ளுறானா இல்லையா? எவ்வளோ பெரிய அநியாயம், எவ்வளோ பெரிய அநியாயம். அரசனுடைய அதிகாரத்தை வைத்து நான் அந்த வீடை கைப்பற்றுவேன் என்று சொன்னபோது சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கு நீதி கிடைப்பதற்காக வேண்டி அன்றைக்கு காதியாக இருந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய சன்னதிக்கு போகிறார்கள். இரண்டு பேர்களும், ஹலீஃபாவும் அந்த ஊர் ஊரினுடைய ஒரு நபரான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் நிக்கி நிப்பாட்டப்படுறாங்க.
என்ன நீதி, இதற்கான நீதியை சொல்லுங்கள் என்கிறார்கள். அப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தகவலை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சையதுனா அபூ தாவூத் ரலியல்லாஹு, சையதுனா ஒரு நபி மூசா சுலைமான் நபியினுடைய தந்தை அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை விசதீகரணம் செய்வதற்காக வேண்டி முடிவு செய்த போது அந்த பைத்துல் முகத்தஸுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு யகூதியனுடைய வீட்டை போய் எங்களுக்கு நீங்கள் பள்ளிவாசலுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்ப அந்த நபர் சொல்றார், நான் பள்ளிவாசலுக்கு தர முடியாது, இது எங்களுடைய பாரம்பரிய சொத்து, எங்களுடைய பாரம்பரிய வீடு, நாங்க தர முடியாதுங்கிறாங்க. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரை பார்த்து சொல்வதாக மனதில் கருதினார்களாம், நீ தராட்டா என்னப்பா, நான் என்னுடைய அதிகாரத்தை வைத்து அந்த வீட்டை எடுத்துக்கொள்வேன். அல்லாஹ் அவர்களுக்கு அறிவிப்பு செய்கிறான், எந்த அபகரிப்பவருடைய சொத்தும் அல்லாஹுடைய இல்லத்திற்கு தேவையில்லை. எந்த அபகரிக்கப்பட்ட சொத்தும் ரப்பை வணங்க வேண்டுமானால் அந்த இடம் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும், அது அபகரிப்பிற்குரியதாக இருக்கக்கூடாது, அது யாருடைய வயிற்றிலும் அடிக்கப்பட்ட சொத்துக்களாக இருக்கக்கூடாது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாக அவருக்கு தேவையான பொருட்களை கொடுத்து அந்த இடத்தை பைத்துல் முகத்தஸோடு சேர்த்தார்கள் என்கிற வரலாற்று செய்தியை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா யா இப்னு அப்பாஸ், உங்க சொத்து வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், ஆளை விடுங்கன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்களுடைய சொத்தும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், ஆளை விடுங்கன்னாங்க. அப்பந்தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னார்கள், ஹலீஃபா அவர்களே, அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களை விடவும் மதீனாவை விசாலப்படுத்த வேண்டும் என்பதில் அதிகம் ஆர்வம் கொண்டவன் நான். எனவே என்னுடைய வீட்டை நான் உங்களுக்கு இலவசமாக தருகிறேன், நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார்கள். இப்ப அல்லாஹுடைய சொத்தை அபகரிப்பதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. எவருடைய சொத்தும் ரப்புக்கும் தேவையில்லை. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது. ரப்பு தேவையற்றவன், யாருடைய பொருளுக்கும் யாருடைய அவன் தந்ததல்லவே எல்லா பொருட்களும். அவனுடைய பொருட்களை அப்ப பாதுகாக்க வேண்டியவர்கள் யார்? நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள். இங்கே அதிகமாக உலகத்தில் நடைமுறையில் காணப்படுகிற விஷயம் என்ன தெரியுமா? அதிகமான ஜமாத்துகளிலும் தலைவரும் செயலாளரும் பொருளாளரும் உருண்டு உருண்டு வேலை செய்வாங்க. நிர்வாக பெருமக்கள் அந்த பள்ளிவாசல் பக்கத்திலையும் பார்க்க முடியாது. நிர்வாகிகளுக்கும் அதற்கான பொறுப்பு உண்டு என்கிற உணர்வு வர வேண்டும். இல்லையா ரப்பை பயந்து அந்த பொறுப்பை அங்கே ஜமாத்தில் கொடுத்து விட்டு கொடியை தட்டிட்டு வெளியே கிளம்பிடும்.
இதே திருவிதாங்கோட்டில் அல் ஜாமிஉல் அன்வர் அரபிக் கல்லூரியை அது உருவாக்குவதற்காக வேண்டி முழுக்க முழுக்க பாடுபட்ட ஆரம் ஹாஜியார் அவர்களை பற்றி வரலாற்று எழுதுவார்கள். சொல் செவிவழி செய்தியாகவும் கேட்டதுண்டு. மதரசாவிலிருந்து வெளியில் செல்லுகிற பொழுது, மதரசாவிலிருந்து வெளியில் வரும்போது ஒரு காலை வெளியில் வைத்து உள்ளே இன்னொரு காலில் இருக்கக்கூடிய பொடியை தட்டிவிட்டு வெளியில் வருவார்களாம். காரணம், மதரசாவினுடைய அந்த மண்ணு கூட தன்னுடைய காலில் பதிந்து வெளியில் வரக்கூடாது. நம்முடைய ஜமாத்தை சார்ந்தவரை பற்றி ஒரு நிர்வாக பெருமக்களை கூட சொல்லி தந்தார்கள் அன்றைக்கு. இப்ப இப்படியெல்லாம் பேணுதலாக வாழ்ந்த அந்த சமூக மக்களுக்கு மத்தியில் நாம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். ஒருத்தன் பொருளை ஒருத்தன் பொருளை திருடுகிறான் என்று சொன்னால் அதற்கு எதிராக அனைவர்களும் கரம் கோர்க்க வேண்டும், அனைவர்களும் முன்வரிசையில் நிற்க வேண்டும். அது எந்த ஜமாத்தாக இருந்தாலும் சரிதான், நமக்கான நோக்கம் அல்லாஹுடைய சொத்து, அல்லாஹுடைய சொத்து. அப்ப ரப்பனுடைய சொத்துக்களையோ அல்லது பொது சொத்துக்களையோ அல்லது ஒருவருடைய சொத்துக்களை அபகரிச்சு அவனுக்கான தண்டனை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் பார்க்க முடியும். ஹைபர் யுத்த களத்துல ஒருத்தர் ஷஹீதாகிறார். இந்த ஷஹீதானவரை பத்தி சஹாபாக்கள் எல்லாம் ஃபுலானுன் ஷஹீதுன் ஃபுலானுன் ஷஹீதுன், இந்த நபர் ஷஹீதாகி விட்டார், இந்த நபர் ஷஹீதாகி விட்டார்னு சொல்லி சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப ஆரவாரமா சந்தோஷமா சத்தம் போட்டு பேசுறாங்க. பெருமானார் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்வார்கள், கல்லா, காரியம் அப்படி இல்லை. இன்னி ரஐதுஹு ஃபின்னார், அவரை நான் நரகத்தில் பார்க்கிறேன். யாரு? ஷஹீதானவர். யுத்த களத்துல ஷஹீதானவரை பத்தி சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னி ரஐதுஹு ஃபின்னார், அவரை நரகத்தில் பார்க்கிறேன். ஃபீ புருதத்தின் கல்லஹா, அவர் திருடிய ஒரு சின்ன துணிக்காக வேண்டி, அவர் திருடிய ஒரு போர்வைக்காக வேண்டி. பெருமானாருடைய ஒரு ஹதீஸில் பார்க்க முடியும், ஒருவன் திருடிய கயர் சின்ன கயிறாக இருந்தாலும் சரிதான், அது நெருப்பாக அவனுடைய கபரில் எரியும் என்கிறார். அப்ப இன்னைக்கு பள்ளிவாசலுடைய சொத்துக்களை எடுத்தான் என்பதற்காக வேண்டி படை கிளம்பி போகிறனா, நாம யாருடைய சொத்தையாவது ஆட்டையை போட்டிருக்காங்கிறத நம்ம யோசிக்கணும். பள்ளி சொத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறோமாங்கிற யோசிக்கணும். அதனுடைய பள்ளிவாசலுடைய பொதுமக்களுடைய வழிப்பகுதியில் நாம வீடு அமைச்சு உட்கார்ந்து இருக்கிறோமாங்கிறதை நம்ம யோசிக்கணும். இதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய கடமை ஒட்டுமொத்தமாக இந்த ஜும்மாவில் சிந்தனையில் எடுத்து செல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல ஒருவருடைய நிலத்தை பிகைரி ஹக்கிஹி, அவருடைய உரிமை இல்லாமல் அவன் எடுத்தால் அவனுடைய கழுத்தில் அது ஏழாக நாளை மறுமையில் தொங்கவிடப்படும் என்கிற ஹதீஸை மிக ஆழமாக உள்ளத்தில் பதிய செய்ய வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சொத்துக்களை அவன் பாதுகாப்பதை போல அதற்கு நாம் ஒரு காரணமாக இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தல் புரிவானாக. அல்லாஹுடைய சொத்துக்களை பயந்து வாழக்கூடிய எல்லா விஷயங்களிலும் ரப்பு எதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ அதையெல்லாம் தவிர்த்து வாழக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
திருவிதாங்கோடு முஸ்லிம் ஜமாத்தினுடைய நாலரை ஏக்கர் அபகரிக்கப்பட்டிருப்பதிலிருந்து அந்த சொத்துக்களை அல்லாஹ் நமக்கு மீட்டு தருவானாக. அதற்கு சரியான உரிமை பெற்ற அந்த ஜமாத்திடம் அந்த சொத்துக்கள் வந்து சேர்வதற்கான எல்லா வழிவகைகளையும் அந்த நிர்வாக பெருமக்களுக்கு அல்லாஹ் மிக இலகுவான முறையில் அதனுடைய வழிகளை அல்லாஹ் அமைத்து கொடுப்பானாக. அதனுடைய அபகரிப்பில் ஈடுபட்ட முஸ்லிம் மக்களுக்கு அல்லாஹ் முதலில் ஹிதாயத்தை கொடுப்பானாக. திருந்தவில்லையா ரப் அதற்கான தண்டனையை கொடுத்து துன்யாவிலேயே அதை அனுபவித்து அல்லாஹ் அவருக்கு திருத்தத்தை கொடுப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.